ஸ்ரீ குருபியோ நம. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா புக்கை படிக்கிறதுனால வாழ்க்கையில் நம்ம தர்மத்தை தெரிஞ்சுக்கிறோம். என்னென்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணினா நம்ம பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம், பிறவிகள் பற்றின த ரகசியங்கள், அப்புறம் தத்தாத்திரேயருடைய அவதாரமான ஸ்ரீ குரு சொன்ன சில பேருக்கு சொன்ன பரிகாரங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்தலங்களுடைய புராணம், நான்கு வகையான யுகத்தில் செய்யக்கூடிய வி நடக்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம குரு சரித்ரா தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா என் பேர் ஸ்ரீமதி ராம்குமார். இந்த சேனலுடைய நேம் SANT CHARITHRA TAMIL. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் முப்பத்தி மூணு, ருத்ராட்சத்தின் மேன்மை. நாம்தாரகன் வந்து சித்தமுனிவர்கிட்ட மேலும் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லணும்னு சொல்லி கேட்டுண்டார். அதுக்கப்புறம் கதையை தொடர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மறுநாள் தத்தனுக்கு தத்தனும் சாவித்திரியும் ஸ்ரீ குரு முன்னாடி வந்து நின்று விழுந்து வணங்கி சாவித்திரி ஸ்ரீ குரு கிட்ட, சுவாமி, இவர் இறந்துட்டதுனால வேதனையோட கதறிண்டு இருந்த எனக்கு ஒரு யதீஸ்வரர் வந்து தர்மங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு ருத்ராட்சங்களை கொடுத்து இவரோட காதில் நான்கு ருத்ராட்சங்கள் கொடுத்து இரண்டு கழுத்துலேயும் ரெண்டு க காதுலையும் க கட்டுமாறு சொன்னார். அதுக்கப்புறமா தங்களை தரிசி தரிசனம் பண்ணிவிட்டு நான் உடன்கிட்ட ஏறலான்னு அவர் சொன்னார். அவர் கூறியபடியே நான் செஞ்சேன். நான் என்னோட கணவனை மீண்டும் உயிரோட பெற்று பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை அடைஞ்சேன். அவர் யார், எங்கேயுமே அதுக்கப்புறம் அவரை நான் பார்க்க முடியலையேன்னு சொல்லி தன்னுடைய சந்தேகத்தை தீர்க்கணும்னு சொல்லி ஸ்ரீ குரு கிட்ட கேட்குறான். இப்படி கேட்ட உடனே ஒரு புன்னகையோட, மகளே, உன்னுடைய பதிபக்தியை சோதிக்கிறதுக்கு தான் நானே அப்படி வந்தேன். இந்த ருத்ராட்சங்களுடைய மகிமையினால் உனக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சிது. நீ என்னுடைய பக்தையானதுனால உனக்கு ருத்ராட்சனுடைய மேன்மையை பற்றி சொல்கிறேன் கேளு அப்படின்னு ஸ்ரீ குரு சொல்ல ஆரம்பிச்சார். ருத்ராட்சத்தை பக்தி ஸ்ரத்தையோடு அணிபவர்களுக்கு எல்லா பாவங்களும் தொலையும். அவன் ஒருவேளை நாஸ்திகனாக இருந்தால் கூட எல்லா பாவமும் அவனுக்கு தொலையும். மேலும் அவனுக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள் அளவில்லாதது. ஆயிரம் ருத்ராட்சங்களை அணிஞ்சா மிக சிறப்பான ஒரு விஷயம். அப்படி அணிவன் அணிகிறவனுக்கு ஈசனுக்கு ஒப்பானவன் அவன். ஆனால் இது எல்லாராலையும் முடியாது. அப்படி இருக்கும்போது ஒருத்தன் முப்பத்தி ரெண்டு ருத்ராட்சங்களை கழுத்துலையும், பதினாறு ருத்ராட்சங்களை தோல்லையும், நாற்பது ருத்ராட்சங்களை தலையிலையும், பன்னெண்டு ருத்ராட்சங்களை கையிலையும், சிகையில் ஒன்றே ஒன்று, பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு ருத்ராட்சங்களை ஜடாமுடி இருந்தால் அதை சுற்றி அணி அணியும் போதும், பன்னெண்டு ருத்ராட்சங்களை காதுகள்லையும், நூற்றி எட்டு ருத்ராட்சங்களை யஜ்ஞோபவீதமாகவும் தரிக்கிறவன் குமாரசுவாமிக்கு நிகரானவன். இவை எல்லா இது எல்லாத்தையும் தாண்டி இதோடு சேர்ந்து பவளம், ஸ்பட்டிகம், வைடூரியம் இது எல்லாத்தையும் சேர்த்து மாலையாக அணியலாம். ருத்ராட்ச மாலை கொண்டு ஜபம் செஞ்சால் எண்ணற்ற பலன்களை பெறலாம். இது இது எல்லாத்தையும் அணிஞ்சிட்டு நீராடினா கங்கையில் நீராடினத பலன் கிடைக்கும். ஏகாதச ருத்ர மந்திரத்தை ஜபித்து ருத்ராட்சத்தை பூஜை பண்ணினா ருத்ரனையே பூதி பூஜித்த பலன் கிடைக்கும். ருத்ராட்சத்தில் ஒரு முகத்துலேருந்து ஆரம்பித்து இருபத்தோரு முகம் வரையும் ருத்ராட்சங்கள் இருக்குது. இது எல்லாத்துலேயும் எதை அணிஞ்சின்றாலுமே அறம், பொருள், இன்பம், வீடுன்னு நாலு வகையான புருஷார்த்தங்கள் அடையிறது திண்ணம். இதற்கு சான்றா ஒரு கதையை சொல்கிறேன், நீ கேளு அப்படின்னு கதை சொல்ல ஆரம்பிச்சிரு. முன்பு ஒரு காலத்தில் காஷ்மீர் நாட்டை சேர்ந்த பத்ரசேனங்கிற மன்னன் ஆட்சி பண்ணிட்டு வந்தான்.
அவனுடைய அமைச்சன் சர்க்குணன். மன்னனுடைய மகன் சுதர்மாவும் அமைச்சருடைய மகன் தாரகனும் ரொம்ப நெருங்கிய நட்போடு இருந்தாங்க. இவர்களுடைய பெற்றோர்கள் இவர்களுக்கு பொன் ஆபரணங்களை அணிவிச்சா அணிவிச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கூட இவங்க ரெண்டு பேரும் அதை அணியாமல் ருத்ராட்சங்களை மட்டுமே அணிஞ்சிட்டு சிவ பூஜையில் ஈடுபட்டுட்டே இருந்தாங்க. ஒரு நாள் அரசவைக்கு பராசர முனிவர் வந்தார். அவர்கிட்ட மன்னன் இந்த ரெண்டு சிறுவர்களும் ருத்ராட்சத்தை மட்டுமே அணிஞ்சுட்டு விசித்திரமான ஒரு போக்குல இருக்காங்களே, எதுலையுமே பற்று இல்லாமன்னு சொல்லி கேட்டார். அதுக்கு பராசரர் அவர்களுடைய முற்பிறவியை பற்றி சொல்ல ஆரம்பிச்சார். முன்னாடி நந்தி கிராமம்ங்கிற ஒரு கிராமத்தில் அழகும் இளமையும் செல்வமும் நிறைஞ்ச தேவதாசி ஒருத்தி வாழ்ந்துன்னு வந்தா. இவ பிறப்பாலேயே தேவதாசியா இருந்தாலும் கூட தெய்வ பக்தியும் நற்குணங்களும் இவகிட்ட நிறைய இருந்தது. அவளுடைய வீட்டில் உன்னோட மகன் குரங்காகவும் மந்திரியுடைய மகன் கோழியாகவும் வளர்ப்பு பிராணிகளாக இருந்தாங்க. அவங்க அவங்களுடைய கழுத்துல விளையாட்டுக்காக ருத்ராட்சத்தை கட்டி வச்சிருந்தா அவ. அவளுடைய வீட்டுக்கு முன்பு இருக்கக்கூடிய மண்டபத்தில் தினமும் நடனம் ஆடுவா. ஒரு நாள் அவளுடைய வீட்டுக்கு சிவபிரத்தன் அப்படிங்கிற வணிகன் ஒருத்தன் வந்தான். அவன் தன்னுடைய மணிக்கட்டில் அழகான ரத்னங்களால் ஆன ஒரு சிவலிங்கத்தை கட்டியிருந்தான். அதை பார்த்த உடனே அந்த தேவதாசி அந்த சிவலிங்கத்தை ரொம்ப வேணும்னு ஆசைப்பட்டான். தன்னுடைய பணிப்பெண் கிட்ட அதை விற்கிறதுனா இருந்தால் அந்த சிவலிங்கத்துக்குரிய பணத்தை நான் கொடுத்து விடு விடுறேன் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு பிரதியாக அவனுக்கு பத்தினியாகவும் ஒரு மூணு நாள் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சான். அதுக்கு அந்த வணிகன் சொன்னா, நீயோ தாசி, நீ எனக்கு பத்தினியா இருப்பேன்னு சொல்றத எப்படி நம்புறது ஏன் அப்படின்னு சொல்லி சிரிச்சான். அதுக்கு அவ சொன்னா, மூன்று நாட்கள் அவனை பத்தினியாக பதிவிரதா தர்மத்தின்படி நடந்த நடந்ததுக்கு அப்புறமா லிங்கத்தை தந்தா போதும் அப்படின்னு அவ சொல்லிட்டான். அப்படி இல்லைன்னா இந்த லிங்கத்தை கொடுக்காமலே கூட நீ போகலாம். சிவலிங்கத்துக்கு மீது கை வச்சு சூரிய சந்திரர்களுடைய சாட்சியா சத்தியம் செய்கிறான். இதை நம்பி வணிகனும் அவகிட்ட இருக்க சம்மதிச்சு அந்த சிவலிங்கத்தை கழட்டி அவகிட்ட கொடுத்துட்டு, இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதனால் இதை படுக்கை அறையில் மட்டும் கொண்டு போயிடக்கூடாது, இது ரொம்பவும் பாதுகாப்பாக வைக்கணும்னு சொல்லி சொன்ன உடனே தேவதாசி என்ன பண்ணுறா, அந்த நாட்டிய மண்டபத்தில் பாதுகாப்பாக வச்சுட்டு படுக்கை அறைக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போன சமயத்தில் திடீர்னு மண்டபத்தில் தீப்பத்தி எரிய ஆரம்பிச்சது. அந்த தீயில சிவலிங்கம் மற்றும் தேவதாசியுடைய வளர்ப்பு பிராணிகளாக இருந்தக்கூடிய இவங்க எல்லாருமே அழிஞ்சு போயிட்டாங்க, எரிஞ்சு சாம்பலா போயிட்டாங்க. சிவலிங்கம் எரி எரிஞ்சதுனால மனசு உடைஞ்சு போன வணிகனோ வணிகனான சிவவிரதனோ அந்த தீயிலே குதிச்சு தன்னோட உயிரை விட்டுட்டான். மிகுந்த வருத்தத்தோட தேவதாசி தானும் தீயில புகுந்து உயிரை விடணும்னு தீர்மானிச்சப்ப அவளோட உறவினர்கள் அவகிட்ட சொல்றாங்க, நம்மளோ தாசிகள், இன்னும் தினமும் ஒருத்தனோட கூடி இன்பம் கொடுப்பறதுக்கு தான் நம்மளுடைய வேலை, அதுதான் நம்மளுடைய தொழில் தர்மம். இப்படி இருக்கும்போது நாம எதுக்காக, நமக்கு கணவனே கிடையாது, அப்படி இருக்கும்போது இவனுக்காக உயிரை விடுறது அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம்னு சொன்னாங்க. சொல்லி இவளை தடுக்கிறாங்க எல்லாரும். ஆனாலும் தேவதாசி சொல்றா, நான் மூணு நாட்கள் இவர்கிட்ட உண்மையா பத்தினியா இருக்கிறதா சத்தியம் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது உண்மையான பத்தினி கணவனோட உடன்கட்டை ஏறுறது தான் முறை.
நானும் அதனால் இந்த நெருப்பில் இறங்கி என்னோட உயிரை மாச்சிக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா என்னோட இருபத்தோரு தலைமுறை முன்னோர்கள் நரகத்தில் உழல வேண்டி வரும். அதனால் என்னோட இச்சைப்படி இதை விட்டுடுங்க, என்னை அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு தன்கிட்ட இருந்த அத்தனையும் தானமாக வழங்கிட்டு தீயில விழ முயற்சி பண்ணும்போது ஈசன் அவர் முன்னாடி தோன்றி, உன்னுடைய நற்குணத்தை சோதிக்கிறதுக்காக தான் ஒரு வணிகன் மாதிரி நான் வந்தேன். உன்னுடைய தர்ம ஸ்ரத்தையில மட்டும் இல்லாமல் நீ கொடுத்த வாக்குன வாக்கை காப்பாத்துறதுல கூட நீ உறுதியாக இருந்த. அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. உனக்கு வேண்டிய வரத்தை நீ கேளுன்னு சொல்லி சொன்னார். அப்போ தேவதாசி ஈசனை நோக்கி வணங்கியபடி சொல்கிறா, எனக்கு இந்த உலகத்தில் சுகபோகங்கள் எதுலேயுமே விருப்பம் இல்லை, எனக்கு சிவலோக பிராப்தி அருளணும்னு சொல்லி வேண்டிக்கிறார். அப்படி இருக்கும்போது ஈஸ்வரன் அவளை வந்து சிவலோகத்துக்கு அழைச்சின்னு போயிட்டார். இப்படி போன பிறவியில் ருத்ராட்சங்களை அணிஞ்சிருந்த காரணத்தினால இந்த பிறவியில் அவர்களுக்கு பக்தியும் ஞானமும் வாய்க்க பெற்றது. அதனால் ருத்ராட்சங்கள் அணிபவர்கள் எல்லாருக்குமே பக்தியும் நல்ல குணங்களும் புண்ணியமும் பெறுவது உறுதியான ஒரு விஷயம் அப்படின்னு ஸ்ரீ குரு சொல்லி இந்த அத்தியாயத்தை முடிக்கிறது. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணர்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்களும். ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.